எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
මං ඔබ සියලු දෙනාටම පොරොන්දු වෙනවා.
நாம் உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம். கொழும்பு மற்றும் கொழும்பை அண்டிய பகுதிகளில் வாழும் மக்களின் வீட்டு பிரச்சினைக்கு நான் நிரந்தர தீர்வை வழங்குவேன். தொடர்மாடி குடியிருப்பு யோசனையை நாம் மீண்டும் நடைமுறைப்படுத்த உள்ளோம். தற்போதைய ஜனாதிபதியும் இந்த திட்டத்துக்கு பலமுறை அனுமதி வழங்கியுள்ளார். தற்போது அவர் ஒருவருக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட பதில் ஜனாதிபதியாகவே இருக்கின்றார். இதுவரை மக்களின் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதற்கு நிலையான திட்டம் ஒன்று எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதிக்கு பின்னர் கொழும்பின் பல பகுதிகள் நவீனமயப்படுத்தப்படும். இந்த நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகள் அதிகளவில் இருக்கின்றனர். அவர்களுக்கான சத்துணவை நம்பி அவர்களின் தாய்மார் இருக்கின்றனர். இவ்வாறு ஊட்டச்சத்து குறைபாடுடைய தாய்மாரும் குழந்தைகளும் எமது நாட்டின் வளமாகும். இவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுவதாக கூறப்படுகின்ற போதிலும் எனக்கு சிரிப்பு வரும். ஒரு காலத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை பற்றி பேசும் நான், எனினும் எனது தந்தை இந்த கிருலப்பனை பகுதியில் நடத்திய கடைசி கூட்டத்தில் அவரின் கடைசி உரை உண்மை என்ற ஒரு நாள் வெல்லும் என்பதாக அமைந்திருந்தது. எனவே அதையே நானும் கூறுகின்றேன். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நிச்சயமாக உண்மை வெல்லும். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதியின் பின்னர் இருநூற்று இருபது லட்சம் மக்களின் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக அமையும் என நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன்.
ඔබ සියලු දෙනාටම මං ප්‍රකාශ කරනවා.